india vs south Africa உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியல். முன்னேறிய இந்தியா, சரிந்த தென்னாப்பிரிக்கா. நம்பர் 1 யார்? தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி 79 ரன்கள் மட்டுமே இலக்காக நிர்ணயித்த நிலையில் இந்திய அணி வெறும் 18 ஓவர்களில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 80 ரன்களை சேர்த்து வெற்றியை உறுதி செய்தது. இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசி 7 விக்கெட்டுகளை வீழ்த்திய முகமது சிராஜ் ஆட்ட நாயகனாகவும், 2 போட்டிகளில் மொத்தமாக 12 விக்கெட்டுகளை வீழ்த்திய ஜஸ்பிரித் பும்ரா தொடர் நாயகனாகவும் தேர்வு செய்யப்பட்டார். அது மட்டுமில்லாமல் இந்திய அணி டெஸ்ட் தொடரையும் 1-1 என்ற கணக்கில் சமன் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியின் மூலமாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதுவரை 4 போட்டிகள் விளையாடியுள்ள இந்திய அணி 2 போட்டிகள் வெற்றி, 1 போட்டியில் தோல்வி மற்றும் 1 டிரா என்று மொத்தமாக 26 புள்ளிகளுடன் 54.16 வெற்றி சதவீதத்துடன் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. அதேபோல முதல் போட்டியில் வென்று முதலிடத்தில் இருந்த தென்னாப்பிரிக்க அணி தற்போது இரண்டாவது போட்டியில் தோல்வியடைந்ததால் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல தலா 50% வெற்றிகளுடன் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் வங்கதேச அணிகள் 3, 4 மற்றும் 5வது இடங்களை பிடித்துள்ளன. அதேபோல பாகிஸ்தான் அணி 2 வெற்றிகளை பெற்று 2 தோல்வியுடன் 45.83 வெற்றி சதவீதத்துடன் 6வது இடத்திலும், 16.67 வெற்றி சதவீதத்துடன் வெஸ்ட் இண்டீஸ் 7வது இடத்திலும், இங்கிலாந்து அணி 5 போட்டியில் 2 வெற்றி, 2 தோல்வி மற்றும் 1 டிராவுடன் 15% வெற்றியுடன் 8வது இடத்திலும், இலங்கை அணி 2 தோல்விகளுடன் கடைசி இடத்திலும் உள்ளது.